ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கொச்சி வந்துட்டோம். ஐயோ,
ஆனா அவனை கூட்டிட்டு போயிட்டு சரியா ட்ரெஸ் ஆகி போச்சுடா. கூகுள் மேப் காமிச்சிட்டு
போட்ரா அதெல்லாம்.
கூகுள் மேப் எடுத்து காமிச்சிட்டு, ஏய் நான் சொல்றேன், மேப் பார்க்குறேன், அதெல்லாம் பார்க்குறேன். நான் போது டேய் வாய்ஸ் ஆச்சு போகிறோம் அதான் சொல்லணும் அப்படின்னு.
பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கொச்சி பீச்சுக்கு வந்திருக்கோம். டைம் கரெக்டாக மணி 12:30 நைட்டு.
நீ நானும் லாரி எடுத்துட்டு இருக்கோம், ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னது
என்னவோ கனவு ஒரு தங்கி இருக்கும். நீங்க கூப்பிட்டீங்களே, இங்க பாரு வந்துட்டேன் நானு. கனவு எப்படி தெரியுதுடா, இந்த ஜன்னல் இருந்து பாட்டுருக்கேன், முழிச்சு பாட்டுருக்கோம், உட்காந்துட்டு பிள்ளைங்க பாட்டுருக்காங்க.
என்னடா காலில் சொல்ல சொல்லிட்டாங்க, செப்பல் விட்டு போயிட்டாங்க.
என்னவோ கனவு வருது.
பார்த்தீங்கன்னா
அதெல்லாம்
இந்த பீச்சு நைட் நேரம் எப்படி இருக்குது, பகல் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபுல்லாக கப்புள்ஸாக உட்காந்துக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. வாடா அங்கே மேலே போய்க்கலாம்டா. இல்லை வெக்கமா இல்லையாடா?
ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இவனை கூப்பிட்டு கூகுள் மேப் இந்த பார்க்க தெரியல, ஒரு வெங்காயம் பார்க்க தெரியல.
ஏ நான் என்னடா பண்ண முடியும் அதுக்கு வந்து இதுக்கு?
இங்கே வர சொன்னா கூட்டிட்டு போய் அப்படி சுற்றி கூட்டிட்டு போய் சரி அப்பாச்சும் போகணும்னு பார்த்தா மறுபடியும் அங்கேருந்து யூட்டன் போட்டு மறுபடியும் இங்கே கூப்பிட்டு போயிட்டான். ஒரு வழியாக வந்தாச்சு. அவன் சப்பிக்கு பார்த்தனால ஆச்சு மேப்பு.
செருப்பா? செருப்போ இல்லையா?
நாராயணன் போயிட்டு இருக்கிறேன். ஒரு குப்பையெல்லாம் இங்கே தான் வந்து நிற்குது. குட்டி பையன் தம்பி, ஏப்பா அப்பா அம்மா விட்டு போயிட்டாங்களா என்ன? தம்பி எந்த ஊரு?
இவர் குட்டி பையன் உட்காந்துருக்கான், யாருன்னு தெரியல.
அவன் அப்பா மேல விட்டு போயிட்டாங்க.
ஆனா எல்லாம் கப்புள்ஸ் கப்புள்ஸா வராங்கண்ணா, சங்கட்டமா இருக்குண்ணா.
நம்மளோட கப்புள்ஸுங்களா?
நான் ஏன் மாதிரி பண்ணாதீங்க.
ஏ அவங்களாம் கப்புள்ஸ், நம்மளும் 6 பேர் தான், ஆளுக்கு ஒரு கப்புள் ஆயிடும்.
ஐயோ அவ்வளோ அங்க பாருடா.
ரெண்டு பேரும் சரியான ஆளுங்க, கண்ணுலயே எல்லாம் பண்ணிடுவானுங்க ரெண்டு பேரும்.
பழைய வரல கொடை புடிச்சு.
இங்கிருந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் லேட்டாக தான் வரும்.
ஒருத்தர் காணோம்டா.
அவர் வந்து காருக்கு போயிருக்காரு.
பாருங்க, பூண்டு வெடி வெடிச்சு விளாண்டுருக்குறாங்க. பூண்டு வெடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெடிச்சிங்களா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நைட் வந்தோம்.
வராதடா உனக்கு தான் பேசுவேன்.
ஆனால் இங்கே சாப்பிட்லான்னு வந்தால் சாப்பிட்ற கடையே இல்லைங்க.
வா.
ஏன்னா இங்கே ஒரு 2 டன் இருக்குமா? 2 டன் 3 டன்.
என்னடா இது, என்னடா பண்ணுறீங்க?
ஏன்னா ரேஸ் ஒரு 2 டன் 3 டன் இருக்குமா? ஒரு இது வெறும் மட்டுமே.
இதுவா ரெண்டண்ணா?
ஏய்
அதுக்கு என்னடா நம்ம நேரம் பார்த்து வெளிச்சம் போயிடுச்சுடா.
ஏடா எடைக்கு போட்ட நம்ம எவ்வளோ சேரும்? ஒரு வீடு கட்டிக்கலாம் நீங்க.
ஆ வீடா? நம்ம புத்தி அதுக்கு தான் போகும்.
இதே புத்திலே இருக்காதீங்கடா. ஏதாவது கொண்டு எஜுகேஷன் கொடுத்தா கோடிக்கணக்கில் தருவானுங்க.
கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணி பேசு.
எடை ஓடுறது அதுலயே தான் இருக்கு.
வெடிச்சு
டேய் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சேர்ந்து ஒரு 10 டன் வரும்.
என்ன பண்ற? படிக்க தெரியுமா?
எனக்கெல்லாம் படிக்க தெரியாது. அதான் சரி வீடியோ காமிச்சிட்டேன்.
டேய் அப்படியே கூப்பிட்டு ட்ரான்ஸ்ஃபர் போகலாம்.
ஏய் இருடா நான் சொல்றேன்டா.
கண்ணு தெரியுமா உனக்கு?
பாய்லர்ஸ் ஏய் இருட்டா இருக்குடா.
உனக்கு ஹைட்டே எட்டாது.
Steam boilers of the cranes use in.
சரி போலவா தம்பி, போலவா.
தம்பி இருப்பா, அப்பா வரேன், அப்பா உன்னை தூக்கி அவனை படிக்க வைக்கிறேன்.
ஏய் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து
ம்
இங்க ஒருத்தர் இருந்தாருடா,
தண்ணியிலேயே ஓட்டி கப்பல் எரிக்கிறதுக்காக, கப்பல் தண்ணியில எரிச்சு கப்பல் ஓட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க.
குடிச்சிருக்கியா?
ப்ரோ இவ்வளோ பேசக்கூடாது ப்ரோ. வா வா போயிடலாம், போலீஸ் வராங்க. வா,
இது வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா 1956ல
ஏய் இங்க வா. ஏய் நீங்க வந்து ரஜினி வயசு, நான் வந்து புஷ்பா வயசு.
கரண்ட் பதிலாக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏய் கூல் வாட்டர்ஸ்ரா
இது கூல் வாட்டர்ஸா?
ஆமா
இருக்கலாம்டா, இருக்கல இருக்கும்டா.
ஆமா ரஜினி எப்போ வந்தீங்க இங்க?
நான் என்ன சொன்னீங்க?
ஆமா ரஜினி எப்ப இங்க வந்தீங்க?
நான் வந்து சுமார் 75 வருஷம் ஆச்சுங்க.
புஷ்பா எவ்வளவுக்கும் அதுதான்.
எதுக்கா அதகாதக வந்து எம்ஜிஆர் வயசுல பேத்திக்கிறீங்க?
ஏ சும்மா
இது என் காலு, இதுவும் என் காலு.
ஆ ஆ ஆ உங்களால கேட்க முடியாதுங்க.
நான் செப்பல் போட மாட்டேன். என்ன எவன் ஒரு வார்த்தை அதே புஷ்பா வயசு பாருங்க.
ஆ
ஒரு வார்த்தை ஓகே கோதிப்பாரு.
ஏ புஷ்பா ரா மட்டும் தானே போட மாட்டான். ரா எது வருதோ அது மட்டும் போட மாட்டான்டா.
ஒரு ஆ வராது அவனுக்கு.
புஷ்பா ராஜுக்கு புஷ்பா அது அப்படிமா, புஷ்பா அது ரா மட்டும் வராது.
ஆஜு
புஷ்பா இந்த ஓத்துமா அதுக்கு
புஷ்பா வேற.
ரெண்டே தனியாக நடந்து போயிட்டு இருக்கானுங்க.
அதே
இந்த ஃப்ரெண்ட்ஸ் கொச்சி ஃபோர்ட்டு துரைமுகம்.
போட்டிருக்கீங்க, பேட் வேர்ட்ஸ் பேசாதீங்க. ஏழு கடலை
எங்கடா போறீங்க? யாரு
அவங்க என்ன லவ்
அவங்க லவ் பண்ணா உனக்கு என்னடா மயிறு? உனக்கு ஆளுங்க நீ லவ் பண்ணு.
இஞ்சி ஈடு பழனி
நீ இவன் வந்து இவன் ஓனர் லவ் பண்றான்.
அப்போ தவறு ப்ரோ, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
மறக்க மனக்கூடதில்லையே.
மேம் நாளைக்கு பாட்டு பாடுங்க, எனக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
அவன் மனசுல ஏங்கிட்டு இருக்க கஷ்டத்தையும் பார்க்க முடியலையே, ஆளோட போயிட்டு இருக்கீங்க.
டேய் நிக்கிறது வேஸ்டா, போலாம்டா.
சரி உட்காரப்போ
ஏன்
பசிக்குது போலவா, எங்கேயாச்சும் போலவா?
வேஸ்டியா?
பசிக்குதுடா, வாடா போலாம்டா.
எல்லா கடையும் ஓப்பன்ல தானே இருக்கு, எதாவது வாங்கி சாப்பிட்றோம்.
ஏய் டேய் அஸ்து பசிக்குது, அஸ்து வாடா போலாம்டா.
இவன் மண்ணில் உனக்கு வீடு கட்டி தரப்பா. வாடா.
ஏய் இவன் வீடியோ புண்ணி எடுக்க தெரியல, அவன் செல்ஃபி கேமரா இதே பண்ணிட்டு இருக்கான்டா.
ஏய் வாங்கடா போலாம்டா. டேய் ஏய் பசிக்குதுடா.
நான் கெட்ட வார்த்தை பேசுவேன். ஆமா,
என்னடா பண்றீங்க?
செல்ஃபி கேமரா எடுக்காதடா ரியாஸ், பைத்தியமாட்ட.
செராய் பீச் வந்து நம்ப மாட்டீங்க. அதான் மண்ணை ஜோப்பில் எடுத்து போடுறேன். வந்து உங்களுக்கு
ஏய் ஏய் பைத்தியம் சி.
அவ்வளோதான். அப்பதான் எப்பயுமே அதான் செராய் பீச் வரை நம்ம தான்.
ஏய் ஜராய் விஜய் இல்லடா. டேய் ஏன்டா தும்மா பண்ணிட்டு இருக்க?
டேய் இது கொச்சிடா.
தம்பி நம்ம வந்து பீச் பீச் அவ்வளோதான். செராய் பீச், கொச்சி பீச்.
வா, இங்கதான் மைக் இருக்கு, இங்க வந்து பேசு.
ஏய் இர்ஃபான், இர்ஃபான் இர்ஃபான் தம்பி.
கரப்பானா? ஏய் இங்க இருக்கா மாறா. டேய்
நம்ம வீட்டுக்கு போட அம்மா தேடுவாங்க.
வேற மறந்து
அதான் நம்மளே பீப் போடலாம்.
அது இல்லடா, அழகுடா.
உனக்கு தாடு தெரியுமா?
தெரியாது ப்ரோ, அதான் சொல்லுங்க யாருன்னு.
சின்ன தாடு தெரியுமா?
தெரியாது
பகவதி டைலாக் மாதிரி சொல்லுவோம். பகவதி தெரியுமா? சின்ன பகவதி தெரியுமா?
தெரியாது ப்ரோ.
இவருதான் சின்ன தாடு.
கூட்டிட்டு
இல்ல தாடு.
மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன்.
நான் உங்க பசங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கா? அந்த பைக்கோட இதுல வந்து
அட போவான் பைக்ல ஸ்பீடா போயிட்டு இருக்கோம்.
அவன் ஒரு இது இருக்காருனாங்க.
டப்புனு இரும்பு முன்னாடி வந்துருமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதான் டிடிஎஃப் வாசன் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஏ வாசன்னா எதுவும் நினைச்சுக்காதீங்க, ஒரு இதுக்காக மட்டுமே. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க வாசன்னா.
இனமென பிரிந்தது போதும். ஏ இருப்பானு
நான் ஒரு கவிதை சொல்றேன்.
சொல்றா.
நான் ஒரு கவிதை சொல்லிட்டான், கவிதை சொல்லிட்டான்.
வாய்ப்பே இல்லை, கட்டுப்படுத்துறது எனக்கு வாய்ப்பே இல்லை.
காட்டு புல்லு போல நானும் தானாகவே முளைச்சவன் முளைச்சவன்.
ஏ நான் வந்து லவ் பண்ணப்போ எங்கடா முளைச்சிருக்கு, அதுக்கு மேல வளரவே இல்லை. நீ
எமோஷனல் டேமேஜ்.
அப்படி சொல்லக்கூடாது, அந்த இதோட சொல்றான் எமோஷனல் டேமேஜ். ஏய் உனக்கு என்ன
ஏய் ஏன் ஓனர் தெரியலையா? டேய்
காலைல 8 மணிக்கு கூப்பிடுவாரு. ஏய் அவன் என்ன சொல்றான் பாரு, காலைல 8 மணிக்கே சொல்லி விட்டுருவா வேலைக்கு போய்க்கிருந்தாங்க. நான்
எப்படி அப்படி போயிருவியா? அவ போட மாட்டான்.
இப்ப பாத்துக்கோ.
காட்டு புல்லே விட முடியாது.
ஏய் எனக்கு தூக்கம் வருது.
ஏன்டா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நான் 4 நாள் போவேன்டா.
ஒன்னா வெட்டி வேலைக்கு போயிட்டு
ஏ நான் இப்படியே இருப்பேன்டா. புண்டை ட்ரிப்பு வரக்கூடாதுடா, ட்ரிப்பு வரக்கூடாதுடா.
நானா கூப்பிட்டு நீங்க உங்க அம்மா கூப்பிட்டு வந்தீங்க.
கூப்பிட்டா வரக்கூடாது, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லணும். உண்மை 2 நாள்ல 3 நாள் வேலை செய்யும். ஒன்னும் நாங்க தீபாவளி அன்னைக்கு கிளம்பலாம்னு சொன்னோம். ஏ உனக்கு எதனா வரல அப்படி சொல்லி என்னால வர முடியாதுன்னா நாங்க தீபாவளி அன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு வந்திருப்போம் 5 நாள் கழிச்சு.
பேட் வேர்ட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ்.
எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா அன்பே.
டேய் நான் பாடுறதாண்டா லிரிக்ஸ், என்னை பாட விட்றா. என் சான்ஸ் ஏன்டா என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறீங்க எல்லாம்? இதனால தான் நான் முன்னேறதே கிடையாது.
பாடுறா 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 பாடுறா.
இப்போ செப்பலும் கூட எங்க அத்தா வாங்கி தரல எனக்கு. ஆனா எங்க அத்தா இந்த இந்த
சரி பாடுறா.
ஏன் என் வீட்டு மேல போறது போடாதீங்க. ஏன் கூட மேல போறாது. ஏன் வனம் மேல போறாது.
ஈரமா இருக்குங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க.
அத ஃபர்ஸ்ட் டேலக்கே தப்பா சொல்றான்டா இவன்.
சொல்லுங்க.
இதுக்கு மேல வராதுங்க. பைக்
எங்க அத்தா இந்த இந்த பீச்சில் தான் வந்து கேப்டன் இருந்தார் துறைமுகத்துல. அவர் பேர் வந்து வில்லிங்டன், லார்ட் வில்லிங்டன்.
லேடி வில்லிங்டன் யாரு?
வில்லியம்ஸ்ரா.
வில்லியம்ஸ் இல்லடா,
ஏ வில்லியம்ஸ் தானே அதுல போட்டுருந்துச்சு.
வில்லிங்டன்டா. லேடி வில்லிங்டன் வந்து அது எட்ட சட்டை.
ஏ வில்லியம்ஸ் தானே போட்டுருந்துச்சு.
அப்பவே எங்க அத்தா அப்புறா ஏ
கெட்ட போச்சு.
அதெல்லாம் ஃபாரினர்ஸ் ஏன்டா, உங்க ஃபேமிலி ஃபாரினர்ஸ் ஃபேமிலி.
அவர்
அதெல்லாம்
ஃபாரினர்ஸ். எங்க அத்தா என்னைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு வந்தாரோ அன்னைக்கு ஒரு சர்மினா ஒரு அண்ணன் பூக்கடையில் போய் சேர்ந்தாரு.
ஓ, அந்த இந்த சனிக்கிழமை சரி.
ஆமா, பூக்கடைக்கு போனாரு.
மொத்த வேலையை பார்த்து அவர் மடக்கிட்டாரு.
ஆமா, மயங்கிட்டாரு. அது அந்த போய் கண்டினியூ பண்ணா
இப்ப வேற போய் பாட்டு பாடலாம்.
ஏன் அது பொய்யெல்லாம் கிடையாது சரியா?
ஹிஸ்டரி எங்க அம்மா ஹிஸ்டரி மேக் பண்ணிருக்கான்.
வேர்ல்ட் ஆஃப் ஹிஸ்டரி எது தெரியுமாடா? தமிழ்நாட்டுல வேர்ல்ட் ஆஃப் ஹிஸ்டரி இப்போ எங்க அத்தாவோட ஹிஸ்டரி தான். துறைமுகம் இங்க பாரு, அந்த துறைமுகம் தெரியுதா? கேப்டனா டேய், அவர் சொன்னா அவர் சொல்லாம இந்த ஆளா கூட இங்கிட்டு வராது தெரியுமா?
ஆனா அது ஓவரா போய் சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. வா அமைதியா. இத பாட்டு பாடுற, பாட்டு இது பண்ற எனக்கு.
ஏய் எங்க அத்தா பத்தி பட்டா பாடுறா வர
அப்ப அம்மாவனே வாடா.
என் பையன் இப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். ஏய் அது நான் கார் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறேன், மனப்பாடம் தான் ஆக மாட்டேங்குது. எங்க அத்தா உண்மையை சொல்லணும்னா அவர் ஒரு ஜென்டில்மேன். அதான் சொன்னால captain per day 1.5 lakh 2.5 lakh salary வாங்கிட்டு இருந்தாரு. இப்போ கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் பண்ணாரு, ஒரு கப்பல் வாங்கி விட்டாரு. அதுல சின்னதாக ஒரு சரிவு ஏற்பட்டு
டீசெண்டா நடக்க சொல்றேன் அவனை. சி சில்லறமா நடந்துட்டு இருக்க.
சின்னதாக ஒரு லைட்டர் ஓட்டதான் விழுந்துச்சு. அந்த கப்பல் இப்போ இதாகி போச்சு.
என்னாச்சு?
அது அதோட பிஸ்னஸ் அந்த கப்பலை மூழ்கிடுச்சு அப்படி.
உங்க பிசினஸே புரட்டி போட்டுருச்சு அந்த சங்கடம் நாடு.
அதனால எங்க அத்தா
ஏ அந்த டைட்டானிக் உங்களுக்கு தானா?
டைட்டானிக் அதுக்கு முன்னாடி ஒரு கப்பல் இருந்திருக்கும், டைட்டானிக் கூட பெரிய கப்பல்.
பேர் என்னது?
சும்மா அடிச்சு விடாரு, அதான் சொல்றாரு.
சரக்கு
என்னன்னே தெரியல.
ஏ அந்த கப்பல் பேர் என்ன தெரியுமா?
பேர் தானே அது?
ஷிப் பேரு. கப்பல்னு சொல்ல மாட்டாங்கடா எங்க அத்தாலாம், ஷிப்னு சொல்லுவாங்க.
ஓகே, அது ஷிப்பு. ஓகே, சாரி, எனக்கு தெரியாது.
அந்த ஷிப்பு பேரே கப்பல் தான்.
அப்புறம் அழங்க.
அழங்களா?
ஏங்க
நீங்க எவ்வளவு தூரம் கலக்கிறது?
டப்புன்னு பேசாலங்க.
ஒண்ணு ரெண்டு.
நானுங்க.
காமெடி வேணாம்.
ஏய், என்னடா சிரிப்பு போடுவானு.
சரி, ஓகே ஓகே. பேட்
அது கட் பண்ணு.
அது ஏன் மைக்கா?
அது எங்கடா அது கிளிப்பு?
டேய் இர்ஃபானு மூளை ஹவுஸ் குடுத்துட்டு இருக்கடே.
கிளிப் எங்கடா அது? குருவா மைக் இப்படி கேட்குற மைக் கொடுத்தீங்க, மைக் கொடுத்து பேசாம தான் வந்துட்டு இருக்கான். இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளை பார்த்து அவங்க யூடியூபர்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை எப்படியே மெயின்டைன் பண்ணு சரியா?
நம்மளோட ஃபாலோவர்ஸை பார்த்து
அலையே அலையே
வெள்ளை வெள்ளையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மணல் விளாட போலாம்.
பால் இருக்குடா.
ஏய் ஏய் தாத்தா, ஸ்பெண்ட் பண்றேன் என் கூட டைம்.
ஏ வேற லெவல்
ஒத்தையில உலகம் மறந்து போச்சு, உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு.
அவன் அப்படியே அவன் காட்டு. அவன் பாருங்க, நம்ம கூட சேரவே மாட்டான். அவனுக்கு காலைல வேலைக்கு போகணும்.
0 0.
நெஞ்சு ஊருகுதே.
ஏய் தப்பா பாடாதடா, நெஞ்சை துளைக்குதேன்னு வரும்டா.